தயாரிப்பாளருடன் 3 வருட பிரிவை தீர்த்து வைத்த படம். சரியான நேரத்தில் பேசி சாதித்த எம்ஜிஆர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் படங்கள் என்றாலே இன்று வரை தனி மவுசுதான். அவரது ஸ்டைல், மேனரிசம், நடை, உடை, பாவனை என பல விஷயங்கள் ரசிகர்கள் மனதில் ஆழ பதிந்து விட்டன. அவரைப் போல இளம் நடிகர்கள் கூட பலரும் ஸ்டைலாக நடித்து பார்ப்பார்கள். மேடை கலைஞர்கள் என்றால் சொல்லவே வேண்டாம். இன்றும் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜயகாந்த், அஜித், விஜய் என இவர்களை வைத்துத்தான் அவர்களுக்கு பொழைப்பே ஓடுகிறது. ஆடல் பாடல் என்றால் முதல் பாடலாக எம்ஜிஆர் போல வேடமிட்டு வந்து ஆடுவார்கள். சினிமாவில் எம்ஜிஆருக்கு அத்தனை விஷயங்கள் அத்துப்படி. அவருடைய இயக்கத்தில் வெளியான உலகம் சுற்றும் வாலிபன் படமே இதற்கு சாட்சி. இதுபோல நாடோடி மன்னன் படத்தையும் சொல்லலாம். வால் சண்டையில் பெரிய வித்தகர் எம்ஜிஆர். அந்த வகை வால் சண்டையில் பெரிய வித்தகர் எம்ஜிஆர். அந்த வகையில் எம்ஜிஆருக்கு சாண்டோ சின்னப்பா தேவருக்கும் நெருங்கிய நட்பு உண்டு. எம்ஜிஆரை வைத்து தேவர் 15க்கும் மேலான படங்களை தயாரித்துள்ளார். இடையில் ஒரு சின்ன மனக்கசப்பால் 3 வருடம் இருவருமே பேசாமல் இல்லையாம். அந்த நேரம் மெஜஸ்டிக் ஸ்டூடியோவில் சின்னப்பா தேவர் தாய் சொல்லை தட்டாதே என்ற படத்துக்காக 2 பாடல்களை ரெக்கார்டிங் செய்தார். அந்த படத்தில் ஜெமினி கணேசன் நடிக்க வைக்க அப்போது பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த சமயம் அங்கு வந்த எம்ஜிஆர் தேவரிடம் என்ன படத்துக்கு ரெக்கார்டிங் நடக்குது அப்படின்னு கேட்டுள்ளார். அதற்கு அவர் தாய் சொல்லை தட்டாதே படம் என்று எம்ஜிஆரிடம் சொல்கிறார். ஹீரோ யாருன்னு என்று கேட்கிறார். இன்னும் முடிவாகவில்லை என்கிறார். உடனே சற்றும் தாமதிக்காமல் எம்ஜிஆர், அண்ணே நான் நடிக்கட்டுமா அண்ணே என்று கேட்டுள்ளார். அதற்கு தேவர் சொன்னது இதுதான், அதுக்கென்ன உங்களுக்கு இல்லாததா, நீங்கள் தாராளமாக நடிங்க அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தியுள்ளார். அதன்படி எம்ஜிஆரும் நடிக்க படமும் சூப்பர் ஹிட்டானது. அதன் பிறகு பிரிந்த நட்பு ஒன்று சேர்ந்தது. 1961இல் MA Thirumurugan இயக்கத்தில் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிப்பில் வெளியான படம் தாய் சொல்லை தட்டாதே. இந்த படத்தை சாண்டோ சின்னப்பா தேவர் தயாரித்தார். KV Mahadevan இசையில் பாடல்கள் அருமை. காட்டுக்குள்ளே திருவிழா, காட்டுராணி கோட்டையிலே ஒருத்தி மகனை, பாட்டு ஒரு பாட்டு, பட்டு சேலை காத்தாட, பூ உறங்குது, போயும் போயும், சிரித்து சிரித்து ஆகிய சூப்பர் ஹிட் பாடல்கள் உள்ளன. ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை அதை அழகாக அவரே பேசி சால்வ் பண்ண விஷயங்கள்லாம் உண்மையிலே இது. இப்போ வந்து நிறையா பேர் பேசி சால்வ் பண்ணாத காரணத்தினால தான் இப்போ வரைக்குமே நிறையா பேருக்கு வந்து இந்த